வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாள் சிறப்பு, இன்றைய நாள் எதற்கெல்லாம் உகந்த நாள் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய வாக்கிய பஞ்சாங்கம்: சூரிய உதயம் காலை ஆறு மூணுக்கு. இன்றைய சூலம் வடக்கு. சூல பரிகாரம் பால் அருந்துவது. இன்றைய திதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை அஷ்டமி திதி, பின்பு நவமி. இன்றைய அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கர்ணம் இன்று அதிகாலை ஐந்து இருபது வரை பத்திரை கர்ணம், பின்பு மாலை ஐந்து நாற்பது வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு பதினைந்து வரை புனர்பூசம், பின்பு பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் முழு நாளும் அனுச நட்சத்திரம். இன்றைய கிரக கோச்சாரம்: மேச ராசியிலே குரு பகவானும் சூரிய பகவானும், கடக ராசியிலே சந்திர பகவான், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும், மீன ராசியிலே ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். இன்றைய நாள் எதற்கெல்லாம் உகந்தது? விவசாய பணிகளை மேற்கொள்வதற்கு இன்று உகந்த நாள். தெய்வ காரியங்களை செய்து முடிப்பதற்கு இன்று உகந்த நாள். தடை சுவர், காம்பவுண்டு சுவர்களை பழுது நீக்குவதற்கு இன்று உகந்த நாள். இன்றைய தெய்வ வழிபாட்டின் சிறப்பு: இன்று வளர்பிறை அஷ்டமி திதியாக அமைவதால் கால பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். மேச ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது இன்று நெருக்கமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். தாயாரின் உடல் நலத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று நிதானத்துடனும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். உறவுகளிடமும் தொழில் கூட்டாளிகளிடமும் சிறு கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கக்கூடிய நாள். தாங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் தடைகளும் தாமதங்களும் உருவாகக்கூடிய நாள்.
மனதில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய நாள். தங்களை எதிர்த்தவர்கள் விலகிச் செல்லக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையை கையாள வேண்டிய நாளாகவும், கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தைரியஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது மனதளவில் புதிய நம்பிக்கையும் தைரியத்தையும் உண்டு பண்ணும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வாகனங்களின் பழுதுகளை சரி செய்யக்கூடிய நாளாகவும், உயர் பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வேலையாட்களும் சக ஊழியர்களும் ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், திறமைக்கு ஏற்ற மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், புதிய தொழில்நுட்ப கருவிகளை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய நாளாகவும், கனிவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தேடலை தரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் அமர்வது விலகி இருந்தவர்களை விரும்பி வந்து சேரக்கூடிய நாளாகவும், குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும், கணவனின் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய நாளாகவும், தன வரவில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகி ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகளை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே சந்திரன் வந்து அமர்வது மந்தத்தன்மையும் அசதியையும் தரும். சுபகாரியங்கள் தொடர்பான செயல்பாடுகளில் சில தாமதங்களையும் தடைகளையும் செய்யும். சகோதரர் வழியில் சில சங்கடங்களை உருவாக்கும். உத்தியோக பணிகளில் ஆர்வமின்மையை ஏற்படுத்தும். வெளிவட்டாரத்தில் நட்பு அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாகவும், செலவை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தனவரவில் குறைபாடு ஏற்படக்கூடிய நாளாகவும், திட்டம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கால தாமதத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்தத்தன்மையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற இறக்கமான நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது பயணங்களிலும் வாகனங்களிலும் விரய செலவை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், இன்று சோம்பேறித்தன்மையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளிடம் சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், வியாபாரத்திலும் தொழிலிலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டிய நாளாகவும், ஊழியர்களிட ஊழியர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், இன்று நட்புடன் பழக வேண்டிய நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை அரவணைத்து செல்ல வேண்டிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்தத்தன்மையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களை நேசிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
கன்னிராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழக்கூடிய நாளாகவும், கடன் சார்ந்த உதவிகள் கைவந்து சேரக்கூடிய நாளாகவும், புதிய நபர்களினால் ஆதாயத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தங்களுடைய எண்ணங்களில் சில சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சக ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், வெளி வட்டாரத்தில் தங்களின் மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சிக்கல்களை தீர்க்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தர்மஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது புதிய அனுபவங்களை உண்டு பண்ணும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவு எடுப்பீர்கள். உறவுகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியையும் நம்பிக்கையையும் தரும். பிரியமானவர்களின் எண்ணங்களை அறிந்து தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வேலையாட்களின் எண்ணங்களை அறிந்து அவர்களை மாற்றம் செய்யக்கூடிய நாளாகவும், அலுவலக பணிகளில் மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாகவும், தைரியத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்திகரமான நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு யோகஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும், முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகி வெற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், செலவிட்ட விஷயங்களை சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், அரசு காரியங்கள் சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்தக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் சந்திரன் அமர்வது பயனற்ற பேச்சுக்களை குறைக்க வேண்டிய நாளாகவும், சில விஷயங்களில் அனுபவத்தின் மூலமும் சிந்தித்தும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய நாளாகவும், உயர் அதிகாரிகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நாளாகவும், வேலையாட்களினால் அலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், சொத்து பிரச்சனைகளின் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், அரசு தொடர்பான காரியங்களில் சில விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், தாமதத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவத்தை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், வெளி வட்டாரத்தில் உள்ள நண்பர்கள் உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் செயல்படக்கூடிய நாளாகவும், உறவுகளும் உடன் பிறந்தவர்களும் ஒத்துழைப்புடன் செயல்படக்கூடிய நாளாகவும், கடினமான பணிகளை இலகுவாக செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொண்டு வெற்றி காணக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும், மனதளவில் திருப்தி ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களை சுற்றி இருக்கக்கூடிய காரியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்திகரமான மனதை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு உழைப்பு ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய நாளாகவும், உறவினர்களின் வருகையால் மனதில் சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாகவும், அரசு காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து மகிழக்கூடிய நாளாகவும், வழக்குகளில் எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாமதங்கள் விலகி வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும், மனதிற்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாகவும், வாக்குறுதிகள் கொடுக்கும்போது சற்று சிந்தித்து நிதானமாக கொடுக்க வேண்டிய நாளாகவும், உடன் இருப்பவர்களின் சுயரூபகங் சுயரூபத்தையும் அவங்களுடைய சிந்தனையையும் தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், புதிய மனை இடம் வாங்குவதில் ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், சக ஊழியர்களிடம் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.